சிங்கர் Swetha மோகன் அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு துக்கமான ஒரு செய்தி தான். அதாவது சிங்கர் janaki அம்மாவுடைய மகன் முரளி அவர்கள் வந்து காலம் அடைஞ்சிட்டாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நேத்தியே ஆக்சுவலாக வந்து அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. நிறைய பிரபலங்கள் வந்து ஆழ்ந்த இரங்கல்கள்லாம் வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ Swetha அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாக வந்து முரளி அண்ணா கூடவும் அண்ட் janaki அம்மா கூடவும் ஒரு மியூசிக்காக நான் வந்து ரொம்பவே க்ளோஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு அவங்களுடைய மறைவு வந்து என்னால் வந்து தாங்கிக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஸோ நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கணும், janaki அம்மாவுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கணும், இந்த தாங்கிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கணும்னு நம்ம எல்லாம் ப்ரே பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேப்ஷனோட இந்த விஷயத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.